ஸோ இப்போ இந்த ரீசெண்ட் டேஸ்ல இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய என்வாயர்மெண்டல் இஷ்யூ, அதாவது சுற்றுச்சூழல் தொடர்பான பிரச்சனை என்னவா இருக்கு அப்படின்னா இந்த காற்று மாசுபடுதல் ப்ராப்ளம் தான். ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த டெல்லி உள்ளிட்ட இந்த பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் வந்துட்டு ஆல்ரெடி ஏர் குவாலிட்டி வந்துட்டு அபாய ஸ்டேஜுமே தாண்டி போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு நம்ம மேஜரா அனலைஸ் பண்றோம் அப்படின்னா இந்த வெஹிக்குலர் பொல்யூஷன் தான். பெரிய பெரிய ஸ்டீல் பிளான்ட்ல இருந்தோ இந்த தெர்மல் பிளான்ட்ஸ்ல இருந்தோ வருது ஒரு பக்கம். ஆனா நம்ம டெய்லி வாழ்ற இந்த அர்பன் ஏரியாஸ்லாம் ஒரு பெரிய அளவுக்கு ஏர் குவாலிட்டி குறையறதுக்கான காரணமா நம்ம பார்க்கக்கூடியது இந்த வாகனங்கள் மூலம், ஆட்டோமொபைல்ஸ் மூலமா வரக்கூடிய அந்த எமிஷன்ஸ் தான். அதனால இந்த காற்று மாசை அதிகமா வெளியிடக்கூடிய அந்த வெஹிக்கல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபேஸ் அவுட் பண்ணணும், படிப்படியா அதோடைய பயன்பாடை நீக்கணும் அப்படின்ற ஒரு புது யுக்தியை நம்ம கவர்மெண்ட் இப்ப கையாண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இந்தியால BS2 விதிமுறைகள், அதாவது பாரத் ஸ்டேஜ் எமிஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளோ நச்சு புகையை அந்த வெஹிக்கல் வெளியிடுது அப்படின்றதுக்கான ஒரு மெஷர் மாதிரி. ஸோ BS2 விதிமுறைகள் வந்துட்டு 2001ல இருந்து அமலுக்கு வந்தது. ஸோ இந்த BS2 விதிமுறைகள் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னாடி எந்தெந்த வாகனங்கள்லாம் தயாரிக்கப்பட்டதோ அதெல்லாம் அதிகமான புகையை வெளியிடுது. ஸோ இப்போ ரீசெண்டாக BS6 வரைக்கும் வந்துட்டோம், BS4 அதுக்கப்புறம் BS6 வரைக்கும் வந்துட்டோம். ஸோ இந்த சிஸ்டம் வரைக்கும் என்ன அப்படின்னா இப்போ அதிகமான நச்சு புகைக்கெல்லாம் ஃபில்டர் இருக்கும். அந்த வண்டியுடைய இன்ஜின்லேயே வந்து இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை நாக்ஸ் சாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So nitrogen oxide, sulphur oxide, இல்லைன்னா ரொம்ப விஷவாயுவான இந்த கார்பன் மோனாக்சைடு இப்படிலாம் சொல்லுவோம். ஸோ இந்த எமிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சு வெளிவரும் இந்த நார்மல் இந்த BS4 BS6 வெஹிக்கிள்ஸ்லாம். ஸோ இந்த BS2 நார்ம்ஸுக்கும் முன்னாடி அவ்வளோ பழைய வெஹிக்கிள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப நிறைய பொல்யூஷன் வருது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு படிப்படியா நீக்கிடணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு வழியா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பழைய வெஹிக்கிள்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ரெனியூவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை ரெனியூவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த சார்ஜஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய விலை அந்த ரெனியூவல் சார்ஜை ஏத்துனா அது மேல இருக்கிற வரவேற்பு குறையும். ஸோ பழைய வண்டியை திருப்பி திருப்பி ரெனியூ பண்றதுக்கு பதிலாக ஸோ இதுக்கு பேசாம ஒரு புது வண்டி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாக்கு வருவாங்க அப்படின்ற நினைச்சு இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ புதுசாக ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணுவோம். அது வந்துட்டு 15 இயர்ஸ்ல எக்ஸ்பைரி ஆயிடும். அந்த 15 இயர்ஸ் முடிஞ்சிட்டா அடுத்த 5-5 வருஷத்துக்கும் ஒரு ஒரு வாட்டி நீங்க ரெனியூ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெனியூவல் ஃபீஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த வண்டிக்கு எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது தொடர்பா இந்த மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட அறிக்கையில இந்த இலகு ரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு 5000ல இருந்து 10,000 ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 20 வருஷத்துக்கும் பழைய இருசக்கர வாகனங்கள் அதுக்கெல்லாம் வந்துட்டு புதுப்பித்தல் கட்டணம் 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய்க்கு மாத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 3 சக்கர வாகனங்களுடைய விலை 1500ல இருந்து 5000 ரூபாயா மாத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்க இறக்குமதி செய்றீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸுக்கெல்லாம் வந்துட்டு 20,000 ரூபாயா வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு imported vehicle 3 சக்கரத்துக்கும் மேல இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதோடைய Renewal ஃபீஸ் 80,000 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த காற்று மாசு ஏற்படுத்தக்கூடிய வாகனங்கள் எல்லாம் வந்துட்டு நீக்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்க்குலர் வந்துட்டு முன்னாடியே பிப்ரவரி மாசமே சொல்லியிருந்தாங்க. ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாம இருந்துச்சு. ஸோ அந்த நிலையில இப்போ அந்த சர்க்குலரை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ இந்த புது ரூல்ஸ் எல்லாம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வாகனங்கள் தானே தவிர 15 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான வாகனங்களுக்கு வந்துட்டு இது அஃபெக்ட் ஆகாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ரொம்ப பழைய வண்டி, உங்க அப்பா வண்டியவோ இல்ல தாத்தா வண்டியவோ ஒரு ஞாபகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, திருப்பி அதை ரினியூ பண்ணி பண்ணி சர்வீஸ் பண்ணி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அது எந்த பிஎஸ் நார்ம்ஸ்ல வருது அப்படின்றத செக் பண்ணி அதை ரெனியூ பண்ண போறீங்களா இல்ல என்ன பண்ண போறீங்க அப்படின்ற ஐடியாவை கமெண்ட்ல எழுதுங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.